சன்னதி வீட்டுக்குள்ளே வந்து யாரையும் ஃபோட்டோ எடுக்க சாமி அனுமதிச்சதே இல்லை.
அது எப்படி சுவாமி பிளான் பண்ணி அங்க எதுவும் போட்டோ எடுக்காத அளவுக்கு பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான நேரம் கிடையாது. அங்கே வந்தால் சுவாமி பக்தர்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுவார், தன்னை ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். அதுக்குன்னே ஒரு லைட்டிங் சிஸ்டம் ஒன்று வச்சுருப்பார். சோத்தில் ஒரு டியூப்லைட் இருக்கும், என்ன அவர் தலைக்கு மேலே ஒரு டியூப்லைட் இருக்கும். சாமி ரெண்டு லைட்டையும் அங்கே வந்து ஒரு மேக கூட்டம் இருந்தது, அங்கே உள்ள இருட்டாக இருந்ததுன்னா சுவாமியை வந்து பக்தர்களை பார்க்கணுன்னு நினச்சாருன்னா சோத்தில் இருக்க டியூப்லைட்டை போடுவார். அது வந்து நேராக வந்து சாமி முகத்தை வந்து காட்டும், பளிச்சுன்னு காட்டும். பக்தர்கள் நல்லா சாமி முகத்தை பார்க்கலாம். சுவாமி சில பக்தர்களை பார்க்கணுன்னு நினச்சாரு, பக்தர்கள் தன்னை பார்க்க வேண்டியதில்லை. இப்போ தான் பக்தர்களை பார்க்கணுன்னு நினச்சாருன்னா தான் தலைக்கு மேலே உள்ள லைட்டை போடுவார். அது நேராக வந்து பக்தர்களுடைய முகத்தில் படும். சுவாமி உத்து பார்த்துட்டு இருப்பார். அது வந்து பார்க்க வேண்டிய இடம், இன்ட்ராக்ட் பண்ண வேண்டிய இடம், அது ஃபோட்டோ ஷூட்டிங் எடுக்கக்கூடிய இடம் இல்லை. அது ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து இடம் வந்து வெளியே தான். அது ஆசிரமத்தில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய இடமா மாற்றினாங்க. ஜென்ரலாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய இடம் அது சன்னதி திருவா. சாமி ஒரு நாள் பயன்படுத்தினது இல்லை. ஒரே ஒரு தடவை, அதுவும் துவைக்கிற கல்லில் உட்காந்து, அது தூத்துக்குடியிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அந்த ஃபேமிலியோடு எடுத்த படம். ஒரு குழந்தைய தான் மடியில் உட்கார வச்சுருந்துருப்பார். அந்த ஒரு படம் தான் சாமி எடுத்தது. மற்றபடி முன்னால் எடுத்ததாக எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லை. ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய இடம் சன்னதி தெரு கிடையாது. இதே கோவிலுக்கு முன்னால் எடுத்திருக்காப்புல. முருகேசனோட தனியாக ஒரு படம் எடுக்கணுங்கிறதுக்காக சன்னதி தெரு வீட்டுக்கு வெளியே நின்று ரோட்டில் நின்று படம் எடுத்தார், வீட்டுக்குள்ளே வச்சு எடுக்கலை. இத்தனைக்கும் அவர் அந்த படம் எடுத்தவர்கிட்ட வந்து ரொம்ப விலை உயர்ந்த கேமரா இருந்தும் ஃப்ளாஷ் இருந்தும் சாமி அதை அலோவ் பண்ணல. Because that is not the place for photo shoot. Shooting எடுக்கிற இடம் அது கிடையாது. கர்ப்பகிரகமும் எனக்கு அது தெரியாது. ஆனால் அது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய இடம் கிடையாது. அது தெய்வத்தினுடைய இருப்பிடம். அந்த தெய்வத்தினுடைய இருப்பிடத்தில் வந்து தெய்வம் என்ன சொல்லுதோ அதான்.